தட்டு தட்டினாங்க, ஒன்றும் ஒழுங்கா அடிக்கல, 4 தட்டு தட்டினாங்க.
சும்மா முறைச்சா 4 தட்டு தட்டணும். இன்னைக்கு திருமாவளவன் அவர்களும் அவங்க கூட இருக்கிறவங்களும் இந்தியா பாகிஸ்தான் பார்டருக்கு அனுப்புனா பாகிஸ்தான்காரன் முறைச்சிக்கிட்டே இருக்கான், 4 தட்டு அவனை தட்டணும்.
அண்ணாமலை அவர்கள் வந்து கரெக்டாக தான் சொன்னார், பாகிஸ்தான் பார்டருக்கு வரைக்கும் கூட்டு போகலான்னு. ஆனால் அங்கே வரைக்கெல்லாம் கூட்டு போவேன்னா இந்த கூட்டத்தை இங்கே, அதாவது நம்ம தட்ட வேண்டாம், அவங்க தான் நல்லா தட்டுறாங்கல்ல, அதனால் அவங்கள வச்சு, அதுவும் சரியாக அடிக்க தெரியலன்னு அவர் சொல்லியிருக்கிறார், அவங்கள வச்சு இங்கே நிறைய தட்ட வேண்டிய வேலை இருக்குது. திருமா அவர்களே, நீங்கள் என்ன செய்றீங்கன்னா, இந்த ரேஷன் கடையில், எங்கள் ரேஷன் கடையெல்லாம் வந்து முறைக்கிறாங்க, ஒரு 4 பேர் அனுப்பிவிட்டு ஒரு 4 தட்டு தட்ட வைக்கலாம். இந்த பஸ்ஸில் வந்து இந்த ஓசி டிக்கெட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அந்த கண்டக்டர்லாம் ஒரு மாதிரி பார்க்குறாங்க. நீங்கள் ஒரு 4 பேர் அனுப்புனீங்கன்னா ஒரு 4 தட்டு தட்டலாம். இது மாதிரி நிறைய சும்மா அப்படி போனோம்னா கஞ்சா வித்துட்டு இருக்கிறாங்க, அவனை கேள்வி கேட்கலாம் பார்த்தா முறைக்கிறான். உங்கள் ஆளுக்கு தான் பயங்கரமானவங்களாச்சே, நான் அப்படி ஒரு 4 தட்டு தட்டி அவங்கள அளக்கலாம். இது மாதிரி தமிழ்நாட்டில் தட்டுறதுக்குன்னு உங்கள் டீம் இருக்குது பார்த்தீங்களா, அதை கொஞ்சம் அனுப்புனீங்கன்னா நல்லா 4 தட்டு தட்டலாம். இல்லை உங்கள் டீம் தட்ட சொல்லலை, நீங்கள் உங்கள் டீம் வந்து தமிழ்நாட்டில் இது மாதிரி தவறுகளை 4 தட்டு 4 தட்டு அப்படின்னு தட்டலாம்ல. திருமா அவர்களை கொஞ்சம் அனுப்பி வைங்க.